வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. இருபது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாசி மாதத்தின் எட்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும், கண் திருஷ்டி தோஷங்கள் நீங்கும். இதற்கு தேவையான பொருள் கொள்ளும் ஒரு முட்டையும். இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டிய நேரம் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் கேட்க விரும்பினாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். செவ்வாய்க்கிழமை இரவு இந்த பரிகாரத்தை செய்யணும். ஒன்பது மணிக்கு மேல செய்யணும். கொள்ளும் முட்டையும் உங்க வீட்டுல ஏற்கனவே இருக்கு அப்படின்னா தாராளமாக அதை பயன்படுத்திக்கலாம். நாங்க அசைவம் சாப்பிட மாட்டோம், எங்க வீட்டுல முட்டை வாங்க மாட்டோம் அப்படிங்கிறவங்க முட்டைக்கு பதில் ஒரு எலுமிச்சம் பழத்தை எடுத்துக்கலாம். ஒரு சிகப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. அந்த சிகப்பு நிற துணியில ஒரு கை கொள்ள வைங்க. உங்களுடைய பிரச்சனை என்னவோ அது நீங்கணும் அப்படின்னு சொல்லி மனதார வாராகி தேவியை வேண்டிக்கோங்க. முட்டை அல்லது எலுமிச்சம்பழம் இது ரெண்டுல நீங்க எதை எடுத்திருக்கீங்களோ அதை சுற்றிலும் குங்குமத்தை நல்லா தண்ணீர்ல கலந்து தடவிக்கோங்க. நடுவில் மஞ்சளை வைத்து அதன் மேல் குங்குமம் போட்டு வைங்க. அதாவது அதோட நிறமே மொத்தமா மாறின அளவுக்கு நீங்க குங்குமத்தை வந்து நல்லா தடவிட்டு அதன் பிறகு ஏதாவது ஒரு பகுதியில, இந்த இடத்துலதான் வைக்கணும் இல்லை, ஏதாவது ஒரு பகுதியில மஞ்சள் குங்குமம் வச்சு இப்ப நீங்க வச்சிருக்கிற சிகப்பு துணியில கொள்ளையும் இந்த முட்டையும் வைத்து ஒரு மூட்டையாக கட்டிக்கோங்க. உங்க வீட்டுடைய நடு பகுதியில ஹால்லையோ அல்லது சமையல் அறையிலையோ படுக்கை அறையிலையோ எந்த ரூம்ல நீங்க நின்னாலும் நடு பகுதியில நின்று உங்களை நீங்களே சுத்திக்கணும். வலம் இருந்து இடம் மூன்று முறையும், இடமிருந்து வலம் மூன்று முறையும். குடும்பத்தார் எல்லாருக்குமே ஒரு மூட்டையை சுத்தலாமா அப்படின்னா சுத்துறவங்களுக்கு தனியா சுத்திக்கணும். அதாவது யார் குடும்பத்தார்களுக்கு சுத்துறாங்களோ எல்லாரையும் ஒன்னா கிழக்க பார்க்க உட்கார வச்சு சுத்திக்கலாம். சுத்தி முடிச்சுட்டு அதே பொருளை வச்சு சுத்தினவங்களுக்கு சுத்தக்கூடாது, அவங்களுக்கு தனியா ரெடி பண்ணிக்கணும் இன்னொரு மூட்டையை. இவ்வாறு நல்லா சுத்திட்டு முச்சந்தி இருந்தது அப்படின்னா முச்சந்தியில கொண்டு போய் போட்டுடலாம். இல்லை அப்படின்னா கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடலாம். இந்த கொள்ளும் முட்டையும் சேர்த்து நம்ம தலையை சுற்றி போடும்போது நம் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை எதிர்மறை ஆற்றல் சக்தியும் நீங்கும். மாசி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை இந்த தாந்திரிகத்தை செய்யறதுனால பாத்தீங்கன்னா நம் வீட்டில் இருக்கும் தீய சக்திகளின் பாதிப்பும் கண்டிப்பா குறையும். தீய சக்தி அப்படிங்கிறது கண் திருஷ்டி அதிகமாகும் போது அதுவே பாத்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றல் சக்தியாக வீட்டில் தீய சக்தியாக உருவாகிடும். அதை நீக்க இந்த பரிகாரம் நிச்சயமாக உங்களுக்கு உதவியாக இருக்கும். இப்ப நான் சொன்ன பரிகாரத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தாராளமா வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.